காட்டுது. பட் ப்ளே பண்ணா போக மாட்டேங்குதா? தெரியல சகோ என்னன்னு. நீங்க என்ன பண்றீங்கன்னும் தெரியல. ஏன் வரலன்னும் எனக்கு தெரியல. செல்லதுரை தம்பி வணக்கம், சாப்பிட்டாச்சா அப்படின்னு சொல்லியிருக்காங்க தேவாண்ணா. ஆஹ் இருங்க, யாராவது நிசாமுதீன் ப்ரோ இருக்காரா லைவ்ல? நிசாமுதீன் ப்ரோ இருக்கீங்களா? ஆஹ் எங் எங்க சாப்பாடு எல்லாம் போடுறாங்க, பொங்கலும் புளியோதரை தான் தாராங்க. யாரோ எழுதிய கவிதை. நலம் நலம் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜெயா சிஸ்டர். நேற்று இவங்க live பார்த்தேன், லைக் மட்டும் பண்ணிட்டு போய்விட்டேன் மஹி. அப்படிலாம் சொல்லக்கூடாது. வணக்கம் சார் சகோ. இனி ந- இந்த சகோதரிக்கும் லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ணணும். ஆஹ் மஹி சகோ நீங்களும் தான். வணக்கம் தேவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரோ எழுதிய கவிதை. அண்ட் டிராகன் சகோ சிஸ்டர் நலமா? நான் நல்லா இருக்கேன் சகோ. நீங்க எப்படி இருக்கீங்க? நலமா? ஹாய் சிஸ்டர், லைக் பதினெட்டு. ஜெகநாதன் அண்ணா வணக்கம் வணக்கம். Thank you so much அண்ணா. எப்படி இருக்கீங்க? நலமா? மஹி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வணக்கம் சார் சகோ. ஹலோ கிருத்திகா அண்ணா. யார் இந்த கிருத்திகா? ஹலோ சாரி தேவானா யாரோ எழுதிய கவிதை. வாங்க வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் துரை டிராகன் சகோ சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல, நான் இனிமே தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் சிஸ்டர் வணக்கம் வணக்கம். கிஷோர் அண்ணா எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டாச்சா? இனிய மாலை வணக்கம். ஹலோ கார்த்திகா, நான் ஜிபே ஓப்பன் பண்ணிட்டேன், ஓகேவா? அக்கௌண்ட் அமௌண்ட் ஐயய்யய்யோ அதெல்லாம் யாரு சகோ கேட்டா? அதுதான் என்னன்னு தெரியலையே. அதுல பொம்மை ஹார்ட்ஸ் ஃபார்ட்டி ருபீஸ் போட்டு இருக்கு. பட் ட்ரெஸ் போக மாட்டேங்குது. அது எப்படி ஹேக் பண்றது சொல்லி தாங்க. எனக்கே தெரியலையே. ஃபோன் ஏதாவது இருந்தா எப்படின்னு பார்க்கலாம். பட் எனக்கு அதுக்கான ஆப்ஷனும் இல்லையே. நானும் இருக்கேன். உங்களை நான் இதோட மூணு நாலு வாட்டி கேட்டுட்டேன். நீங்க இப்பதான் வாரீங்க விவேக் அண்ணா. My life சகோ லைவ்ல இருக்கீங்களா? My life சகோ நீங்க லைவ்ல இருந்தீங்க அப்படின்னா ஆஹ் நம்ம முகமது ஐடி நேம் வந்து முகமது ஹர்ஃபாஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அவருக்கு வந்து ஆக்சுவலாக ஏதோ சம்திங் சூப்பர் சாட் பண்ணுறதுல இஷ்யூ இருக்குன்னு சொல்கிறாரு. அது என்னன்னு கொஞ்சம் சொல்லி கொடுங்களேன் தெரிஞ்சிருச்சுன்னா. நெட் ப்ராப்ளமாக இருந்தால் அப்படி வரும். அது ஃபுல்லாகவே அப்படி தான் வருது. அது ஏன்னே தெரியலை.
ஆம், ஆமாம் ப்ரோ. நான் எனக்கு ஜிபே, ஓ ஃபோன்பே, கூகுள் பே எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டேன். பட் எனக்கு அது போகவே மாட்டேங்குது. சூப்பர். ஹாய் சிஸ் விவேக் அண்ணா, வாங்க கீர்த்தி. வெளியில போயிட்டு மறுபடியும் ட்ரை பண்ணி பாருங்க. ஆ நம்ம ஜெயா சிஸ் சொல்ற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க முகமது. லைவை விட்டு வெளியில போயிட்டு திரு ஹரிணி ஹாய். சாப்பிட்டீங்களா? வாங்க ஹரிணி. நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? லைவுக்கு புதுசா வரீங்களா? இல்ல இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா ஹரிணி? என்னடா ஜெயலட்சுமி வெளியே போயிட்டு ட்ரை பண்ணணுமா? அ ரோட்டுக்கு வெளியே வா, வீட்டுக்கு வெளியே வா. நீங்க நாட்டை விட்டு வெளியே. நாங்களும் லைக் போடுவோம். இல்ல twentieth like okay thank you so much சகோ. லைக் மட்டும் போடக்கூடாது. Membership, super chat, super stickers, super தேங்க்ஸ்லாம் இருக்கு. சூப்பர் சாட் பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து சூப்பர் சாட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் அண்ட் சூப்பர் ஸ்டிக்கர்ஸ் பொறுத்த வரைக்கும் நைன்டீன் ஒன் நைன் நைன்டீன் ருபீஸ்லேருந்து சூப்பர் சா சூப்பர் ஸ்டிக்கர்ஸ் போடுறதுக்கான ஆப்ஷன்லாம் இருக்குது. இந்த சகோதரிக்கு தங்களால் முடிந்த சப்போர்ட்டை பண்ணுங்க மறக்காம. எஸ், கொஞ்சம் முகமதுக்கு முகமது சகோவுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன். ஆக்சுவலாக அவர் ஏதோ டவுட் கேட்குறாரு. My life bro வணக்கம். ஜிபே இருக்கா அவங்களுக்கு சிஸ்? ஆ இருக்கு, ஓப்பன் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாரு. அந்த ஃபார்ட்டி ருபீஸ்னு காட்டும் தெரியுமா எடுத்த உடனே, அந்த பேஜ் வரைக்கும் வருது. அதுக்கப்புறமேட்டு பேமெண்ட் பண்ணால் போக மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. இல்லை அண்ணா, ஊரை விட்டு அவரெல்லாம் நாட்டை விட்டே கடத்தணும். முகமது ப்ரோ, நீங்கள் ஜிமெயிலுக்கு என்ன பாஸ்வேர்ட் கொடுத்தீங்களோ அதை தான் போட வேண்டும். நானும் என் ஜிபே பாஸ்வேர்ட் மறந்து விட்டேன், ரீ பாஸ்வேர்ட் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தேவா அண்ணா. யாரோ எழுதிய.